அடே மகேன், அந்த கப்பல் ஒன்று எந்தையோ இந்த அரெஸ்ட் பண்ணி எந்த அப்படி இப்படி எந்தையோ சீருண்டு போகுதே, நான் இதில் பார்த்தேன். எந்தேண்டா அது? நீ எந்த செய்தியா இது? அந்த கப்பல் வந்து வாப்பா இத்தாலியிலேருந்தே போன, இத்தாலியிலேருந்து தான் புறப்பட்ட, காசாவுக்கு போகிறதுக்கு புறப்பட்ட. அந்த கப்பலுக்கு பேர் வச்சு மேட்லின் ஃப்ரீடம் ஃபோர்ட்டிலான்னு சொல்லி கப்பலுக்கு பேர் வச்சு 12 பேர் கொண்ட ஒரு குழு உண்டு. அதுக்கு தலைமை தாங்க 22 வயசு கிரேட்டா தம்பர்க் என்று சொல்லி ஒரு 22 வயசு ஒரு புள்ளை ஒன்று தான் அதுக்கு தலைமை தாங்கி 12 பேர் உள்ள குழு ஒன்று தான் இவங்க உணவுப் பொருட்கள், மருந்து அதெல்லாம் எடுத்துக்கொண்டு கப்பலில் இத்தாலியிருந்து காசாவுக்கு போகிறதுக்கு தானே போனது.
சரி, இப்போ அந்த கப்பலில் உணவுப் பொருட்கள் எல்லாம் எடுத்துக்கொண்டு அவங்களுக்கு ஃப்ளைட்டில் போயிடுமேடா. ஏ கப்பலில் போன நோக்கம் என்ன?
அதோட நோக்கம் வந்து வாப்பா இத்தாலியிலேருந்து காசா வரக்காட்டியும் ஒரு தடையும் இல்லாமல் போய்த்து சேர்ந்தா மற்ற கப்பல்களுக்கும் காசால பட்டினியாக நிற்கிற, நோய்வாய்ப்பட்டு நிற்கிற அவங்களுக்கு வந்து உணவு, மருந்து வகைகள், இன்னும் இன்னும் தேவையான பொருட்களை எடுத்துக்கொண்டு கப்பலில் புகையிலுமென்று செல்லுகத்தை தான் அவங்க செஞ்சு காட்ட போனேன். நாங்கள் போனாக்கா உங்களுக்கும் வரையிலும் நீங்களும் கொண்டாந்து கொடுங்கன்னு சொல்லி மெசேஜ் தான் கொடுக்க பார்த்தேன். அப்படி கப்பல் காசாக்கு போய்த்து சேராமல் இடைவழியில் இஸ்ரேல்காரர்கள் வந்து அவங்கள வந்து ஹரஸ் பண்ணினாக்க, கைது செஞ்சாக்க இஸ்ரேலோட கொடூரமான முகத்தை தான் இந்த உலகத்துக்கு காட்டுறதுக்கு அவங்க ட்ரை பண்ணினேன். அப்படின்னா மனுஷர் பட்டினியால் செத்தாலும் பரவாயில்லை, நோய் வாய்ப்பட்டு செத்தாலும் பரவாயில்லை, உணவு கொடுக்கவும் வானம், மருந்து கொடுக்கவும் வானம், செத்து போட்டு மனுஷன் மெசேஜை தான் உலகத்துக்கு இஸ்ரேல் கொடுக்குறேன்னு சொல்லி காட்டத்தை போனவங்க.
இப்போ விளங்கினேன், இப்போ விளங்கினேன், இப்போ விளங்கினேன்.
அதுக்கு இப்போ எத்தனையோ நாளாக போய்த்து காசாவுக்கு 73 கிலோமீட்டர் தூரத்தில் வச்சு இஸ்ரேல்காரர்கள் அவங்கள அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அரபு நாடுகளும் செய்ய முன்வராத வேலையோட தான் இவங்க செஞ்சிக்கு. அதில் நடிகர்கள் நிற்கிறாங்க, மீடியா ஆட்கள் நிற்கிறாங்க, நல்ல பெரிய பெரிய படித்தவங்க நிற்கிறாங்க. இவ்வளோ இஸ்ரேல்காரர்கள் சொல்லி எவ்வளோ கொடூரமான கல் நெஞ்சம் கொண்டு மனுஷர்னு சொல்லி இதில் எங்களுக்கு விளங்குதுன்னா பாப்பா.
அப்போ இவங்களுக்கு இந்த இஸ்ரேல்காரர்களுக்கு ஒன்றும் காசா மக்களுக்கு பட்டினியில் சாகணும், அப்போ நோய்வாய்ப்பட்டு சாகணும், அங்கே தாக்குனதுக்கு இதாகி படுகாயமான ஆட்களுக்கு மருந்து செய்யாமல் அப்படி சாகணும், குழந்தைகள் சாகணும். இதுகள் தான் இவங்களுக்கு தேவைப்பட்டீங்கடா. இவங்க மனுஷனா மிருகமாடா இவங்க? இப்போ காசால அப்பாவி பொதுமக்கள் எத்தனை பேர் மட்டும் இந்த இவங்களோட தாக்குதலால் இதாகி உயிரிழந்தீங்க?
ஒரு 80,000 பேரை மட்டும் படுகொலை செஞ்சு, அப்பாவி பொதுமக்கள் 80,000 பேரை மட்டும் படுகொலை செஞ்சு.
80,000 பேராடா?
சும்மா அசால்ட்டாக 80,000 செல்வான்னு பாப்பா. அது 80,000 சொல்லி எப்படின்னு சொன்னால் எங்கள்கிட்ட ரத்னபுர டிஸ்ட்ரிக்ட்லேயே எங்கடாக்கள் நிற்கிற 10,000 பேர் தான். அப்போ 80,000 சொல்லி எவ்வளோ பெரிய தொகை உண்டுன்னு சொல்லி நீங்கள் கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க.
இப்போ தாண்டா நீ செல்ல பேத்து உதாரணத்தை காட்ட போய்த்தான் அந்த 80,000 சொல்லி எவ்வளோ பெரிய மக்கள் தொகைன்னு சொல்லி எனக்கு விளங்கின. பேசி உலக நாடுகள் எல்லாம் மறிக்க விட்டுவிட்டு கையை கட்டி தான் பார்த்து நிற்காங்க இல்லைடா. இவங்க கொள்ளுக மாதிரி டெய்லி 50, 60, 100ன்னு சொல்லி கொண்டு கொண்டே நிற்காங்க அப்பாவி பொதுமக்களை. அதில் பொம்பளையிலேக்கு, சின்ன பிள்ளையிலேக்கு, வயசாளியிலேக்கு, நோயாளியிலேக்கு எல்லாத்தையுமே இவ்வளோ கணக்கு இல்லாமல் கொண்டு போகிறானேடா. உலக நாடுகள், அரபு நாடுகள் எல்லாம் மறிக்க விட்டு விட்டு பேசி வேலை இல்லப்பா.
உலகத்தில் என்னென்ன அமைப்புகள் என்னென்ன மாதிரி இதெல்லாமே செய்ய வானம்னு சொல்லி இஸ்ரேலுக்கு சென்னாலும் ஒத்தரையும் கணக்கெடுக்காமல் இவங்க செஞ்சு கொண்டு நிற்கிறாங்க.
அதே ஒரு வத்த நாடுன்னு செஞ்சாக்க அவங்களுக்கு வந்து அந்த தடை இந்த தடை போய்த்து விமானம் மூலமாக தாக்குதல் செஞ்சு நாட்டுள்ளுக்கு இறங்கி இதாக்கி பொருளாதாரத்தை புல தட்டி மனுஷருக்கு வதை கொடுத்து இல்லாமாக்கும். ஆனால் இஸ்ரேல் ஒத்தனும் செல்லத்தை கேட்காம இந்த வேலையை கண்டினியூவாக இப்போ ஒரு வருஷத்துக்கிட்ட ஆகுது, ஒரு வருஷத்துக்கிட்ட ஆகுது செஞ்சு கொண்டு நிற்கிறாங்க. உலகத்திலேயே எல்லா நிறுவனமும் அறிக்கை மட்டும் தான் கொடுத்து கொண்டு நிற்கிறாங்க. டிரெக்டாக இறங்கி கேமுக்கு இறங்கி ஒரு வேலையுமே இன்னும் செய்யலை. மேலீக்கிறவர் தான் அவங்கள எல்லாரையும் காப்பாற்றணும்.
These nuts, these nuts, these nuts, D D D.